அனைவருக்கும் வணக்கம். எங்கள் குருநாதர் அம்மாவின் ஆன்மீக தகவல், மங்கைக்கரசி அம்மாவுடைய வழியில் வந்த நான் முருகரை வழிபடுற, அவங்க சொல்கிற ஒரு வழிமுறையைத்தான் நாங்கள் கேட்டு நான் வழிபடுறேன். மங்கைக்கரசி அம்மான்னா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவங்க தான் என்னுடைய குருநாதர். எனக்கு வந்து முருகர் அப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னு சொன்னால் அந்த அம்மாவை வீடியோவை பார்த்துட்டு தான் எனக்கு அதுக்கப்புறம் தான் நான் வந்து முருகரை வந்து வழிபடுறதுக்கே நான் ஆரம்பித்தேன். இப்போ வந்து மகா கந்த சஷ்டி விரதம் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகி இருபத்தி எட்டாம் தேதி நம்மளுக்கு மகா கந்த சஷ்டி விரதம் முடிய போகுது. நம்ம எல்லாரும் ஆறு நாள் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். ஏழாவது நாள் வள்ளி தெய்வானை முருகருக்கு திருமண முடிஞ்ச பின்னாடி தான் அந்த விரதத்தை நம்ம முடிக்க போகிறோம். மகா கந்த சஷ்டி விரதம் நம்ம யார் யாரெல்லாம் நம்ம இருக்கணும் அப்படின்றது, எந்த மாதிரி ஒரு வரன் கேட்க நம்ம மகா கந்த சஷ்டி விரதம் நம்ம இருக்கணும் அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். நமக்கு வந்து மகா கந்த சஷ்டி விரதம் முருகரை வழிபடுறது முக்கியமாக குழந்தை இல்லாத தம்பதிகள் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். உங்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் இல்லை இருபத்தி ஒரு நாள் இல்லை பதினோரு நாள் அப்படின்ற கன்ஃபியூஷனே வேணாங்க. நமக்கு கந்த மகா கந்த சஷ்டி கும்பிட்றதுக்கு வெறும் ஆறு நாள் போதும். நம்ம ஏழாவது நாள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். முருகன் வந்து சூர சம்பாரம் முடிந்த பின்பு அதுக்கப்புறம் நம்ம வழிபாட்டை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். இது வந்து திருச்செந்தூர் முருகன் சூரசம்பாரத்தை நம்ம பார்த்து முடித்த பின்னாடி நம்ம விரதத்தை வந்து நம்ம வழிபாட்டு முறைகளை முடிச்சு கொள்ளலாம். நம்மளுக்கு வந்து இது முக்கியமாக நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டில் நான்வெஜ்ஜு சமைக்கக்கூடாது. மெயின் பாயிண்ட்டு நான்வெஜ்ஜு எடுத்துக்காம இந்த ஏழு நாள் வழிபாடும் கரெக்டாக வழிபட்டு நம்ம சிறப்போடும் சீரோடும் வழிபட்டுக்க. நம்ம இந்த குழந்தை வரத்துக்கு மட்டும்தான் இந்த வழிபாடு இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒரு வீடு கட்டணுமா, இல்லை நோய் வாய்ப்பட்டு இருக்கிறோமா, அது வந்து நமக்கு நிவர்த்தி ஆகணும். எல்லா சகல விதமான கஷ்டத்தையும் எல்லாத்துக்குமே நம்ம குடும்பத்துக்காக வேண்டிக்கலாம். நம்ம குழந்தை வரத்துக்கு மட்டுமே அப்படின்னா குழந்தை வரத்துக்கு மட்டும் கிடையாது. நம்ம வந்து எல்லா விதமான கஷ்ட நஷ்டத்துக்கும் நம்ம வந்து மகா கந்த சஷ்டி விரதம் நம்ம ஏழு நாள் மேற்கொள்ளலாம். நீங்கள் வந்து எந்த ஒரு மனசுலையும் நெருடல் இல்லாமல் உங்களுக்கு வந்து விரதம் எடுக்கிற முறை எப்படின்னா, நாம் ஒரு நாளைக்கு ஒரு இளநீ குடிச்சிட்டு கூட நாம் வந்து விரதம் இருக்கலாம். அப்படி இல்லையா, நம்ம சாதம் ஒரு வேளை சாதம் எடுத்துக்கின்னு மதியத்தில் எடுத்தால் காலையில் இரவு எடுக்காமையும் நம்ம இருக்கலாம். இல்லை நம்ம காலையில் மட்டும் இருந்துட்டு ரெண்டு வேளை சாப்பாடு எடுக்கணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. உங்கள் உடல்நிலை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் வந்து இந்த கண் மகா கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளணும். அது இல்லாமல் மிளகு மட்டும் எடுத்துட்டு விரதம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்க உடல்நிலை கரெக்டாக இருந்தால் கூட அவங்க அந்த மாதிரி செய்வாங்க. உங்கள் உடம்ப வந்து நீங்கள் வருத்தி விரதம் இருக்க சொல்லி எந்த கடவுளும் சொல்லலை. உங்கள் விருப்பம். ஒரு ஒரு நா ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்து அந்த மாதிரி விரதம் மேற்கொண்டாலும் முருகர் ஏற்றுக்குவார். உங்கள் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளுங்க. ஒவ்வொருத்தர் வந்து ரெண்டு வேளை சாப்பிடாம ஒரு வேளை நைட்டில் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி தான் ஒரு வேளை வந்து காலையில் மதியம் சாப்பிடாம இரவில் மட்டும் நான் எடுத்துக்குவேன். போன வருஷம் தான் நான் இந்த சஷ்டி விரதத்தை வந்து மேற்கொள்கிறேன். ஏதோ எங்கள் அப்பன் முருகன் அருளால் நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அது மலை போல் எனக்கு நீங்கி அந்த முருகர் எனக்கு அருள் அளிக்கிறாரு. விரத முறைகள் இதுதாங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் விரதத்துக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் ஒரு பழத்தை வச்சு கூட கும்பிடலாம், இல்லை ஒரு பால் டெய்லியும் வச்சு கூட கும்பிடலாம். அந்த விரத முறைகள் வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள்.